அன்பளிப்புகளுக்கு அனுமதிங்கிறதை தாண்டி மறுக்க கூடாது. பெருமானார்ட்ட கொண்டு சாபாக்கள் கொட்டுவாங்க, பெருமானார் வாங்குவாங்க, அனுபவிப்பாங்க. இன்னும் யாரு கொடுத்தாங்களோ அவங்க முன்னால் அதை காட்டுவாங்க. ஒரு ஜுப்பா வந்துட்டா அந்த சட்டையை போடுவாங்க, அவங்க கொடுத்தவங்க முன்னால போட்டு காட்டுவாங்க. ஏன்னா அவர் திருப்திப்படுவார். ஏன்னா நம்ம பணக்காரங்களா இருக்கோம், வசதியா இருக்கும், யார்ட்டையும் வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வீட்டுல இருந்து அவங்க வீட்டுல ஒரு நல்ல நெய்ச்சோரை சமைச்சு கொடுத்து விடுறாரு, நாங்க யார்ட்டையும் வாங்க மாட்டோம், அது தடை என்றார்கள் சாந்த நபிகள். அன்பளிப்பை மறுக்காதீர்கள், அது என் சுன்னத் என்றார்கள். நம்ம வீட்டுக்கு வர்ற சாப்பாடு வேண்டாம் சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரும், பக்கத்து வீட்டுல சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க நம்மளை விட கஷ்டமானவங்களா தான் இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏழை, நம்ம வசதியா இருப்போம், நம்ம வீட்டுக்கு அவங்க கொடுப்பாங்க. வேண்டாம் சொன்னால் அது ரசூலின் சுன்னத்துக்கு மாற்றம். ஏழை வீட்டுல இருந்து பணக்காரன் நான் வாங்குறதா? வாங்கணும், அது அன்பளிப்பு. அன்பளிப்பு ஏழை பணக்காரருக்கு கொடுக்கலாம், பணக்காரர் ஏழைக்கு கொடுக்கலாம். அன்பளிப்பு வரும்போது நான் கை நீட்டுவது ஹராம் அல்ல, சுன்னத். ஞாபகம் வையுங்கள், எல்லாம் பாடம். ஆனா அன்பளிப்பினுடைய இன்னொரு கண்டிஷன், கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. சில பேர் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் சொல்றாரு, விடுறதே இல்லை. பார்க்கும்போதெல்லாம் அதெல்லாம் அந்த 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 ஒரு கழுத்துல ஒரு ஜெயின் போட்டுக்காரு பாருங்க, அவருக்கு பேர் வைக்கும்போது நான் தான் கொடுத்தேன், அவருக்கு பேர் வைக்கும்போது இவர் கொடுத்தார் அந்த ஜெயின், அந்த ஜெயின் அத்து போய் இப்போ புதுசா போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்குது. கொடுத்ததை சொல்லி காட்டுற ஒரு வாழ்க்கை, அது நல்ல வாழ்க்கை இல்லை. தர்மத்தை கூட சொல்லாதீங்க அல்லாஹ். கவுலும் மாரூபன் ஹைரும் மின் சதகத்தை யத்பஉஹா அதா. தர்மத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டி நோவினை கொடுப்பதை விட நீ தர்மமே கொடுக்க வேண்டாம், நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பிடு. தர்மம் கொடுத்துட்டு நோவினை படுத்துகிறாய், உனக்கெல்லாம் பொழைக்க தெரியாதா, உனக்கெல்லாம் வயசா இல்ல, உனக்கு உடம்பா இல்ல, தெம்பா இருக்கிறாயே, சம்பாதிக்க வேண்டியது தானே. அந்த வேலை உனக்கு இல்ல, அவன் மீது நீ பொறுப்பாளனா? அவன் வாங்குறான், நீ கொடுத்துரு. ஆனால் நீங்கள் வாங்காதீர்கள். யாசகம்.